நீ சொன்னதுதான் பவி கரெக்ட். மாம்ஸ் மேல உண்மையான அன்பு இருந்திருந்தா அவன் ஆசைப்பட்ட வாழ்க்கையே அமையட்டும்னு நான் அப்பவே விட்டு விலகி இருக்கணும். அதை செய்யாதது என்னோட தப்புதான். உனக்கு நான் இவ்ளோ கெடுதல் நினைச்சப்ப கூட நீ என்ன காப்பாத்தணும்னு நினைச்சு பாரு. நீதான் பவி என் மாம்ஸ் கூட வாழ முழு தகுதியானவ. எனக்கு அந்த தகுதியே கிடையாது. நான் ஒரு கேவலமானவ பவி.
டிடி, அப்படிலாம் இல்ல. நீ ரொம்ப நல்ல பொண்ணுதான். என்ன உன் கூட இருக்கிற யாரும் உனக்கு இத சொல்லி புரிய வைக்கல, அவ்வளவுதான். இங்க செஞ்ச தப்ப உணர்ந்து மன்னிப்பு கேக்குற மனப்பக்குவம் எத்தனை பேருக்கு இருக்கு சொல்லு? அது உன்கிட்ட இருக்கு டிடி, அது போதும் உன் கேரக்டர் என்னன்னு சொல்றதுக்கு. இப்பவும் சொல்றேன், அர்ஜுனோட நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை விட நூறு மடங்கு பெஸ்டான வாழ்க்கை தான் உனக்கு அமைய போகுது. இது சத்தியம். லைஃப்ல நாம சில விஷயங்களை நல்லதுன்னு நினைப்போம், ஆனா அது கெட்டதா முடியும். சில விஷயங்களை கெட்டதுன்னு நினைப்போம், அது நல்லதா விடியும். கண்டிப்பா உன் வாழ்க்கை மாறும் டிடி. வா, வீட்டுக்கு போலாம். வா டிடி, நீ மன்னிப்பு கேட்டப்பயே நீ செஞ்ச தப்பெல்லாம் நான் மறந்துட்டேன். இனி எப்பவுமே நான் உனக்கு ஃபுல் சப்போர்ட்டா இருப்பேன். வா போலாம்.
ஏய், என்ன ஜோதி சொல்ற? டிடி பவிய தனியா வெளியே கூட்டிட்டு போயிருக்காளா?
ஆமா அண்ணி, இன்னையோட பவியோட பிரச்சனை இனி நமக்கு இருக்காது. டிடி அவ கதைக்கு முடிவு கட்டுறேன்னு கிளம்பி போயிருக்கா.
ஏண்டி, அறிவு இல்லையா உனக்கு? டிடி பாட்டுக்கு ஒண்ணு கிடக்க ஒண்ணு செஞ்சு தொலைச்சிட்டா என்ன பண்றது?
ஆமா ஜோதி, ஏற்கனவே நமக்கு இருக்கிற பிரச்சனையில மறுபடியும் கோர்ட்டு கேஸ்னு அலைய முடியுமா? காயத்ரி சித்திய வச்சு இப்படி ஏதாவது செஞ்சா நமக்கு பிரச்சனை இல்லை. நாமளே நேரடியா இன்வால்வ் ஆகிறது எவ்வளவு பெரிய ரிஸ்க் தெரியுமா?
புரியுதுண்ண, ஆனா டிடி அதெல்லாம் கேக்குற மனநிலைமையிலையா இருக்கா சொல்லுண்ண.
ஏங்க விடுங்க, என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம். எப்படியோ இப்ப அவளோட தொல்லை ஒழிஞ்சா போதும் நமக்கு.
என்னடா செத்து போனமா வருவான்னு பார்த்தா உயிரோட வந்து நிக்கிறான்னு அதிர்ச்சியா இருக்கா? டிடி மேல கொலை பழி விழுந்தா கூட பரவாயில்ல, ஆனா உங்களுக்கு நான் ஒழிஞ்சு போகணும் அதானே? எப்பா, மனுஷங்க எந்த அளவுக்கு சுயநலமா இருப்பாங்கன்னு உங்களை பார்த்துதான் தெரிஞ்சுக்கணும் போல. நீங்களாம் எதிர்பார்த்த மாதிரியே டிடி என்ன கொலை பண்ணதான் தனியா கூட்டிட்டு போனான். ஆனா அங்க நடந்ததே வேற.
என்ன மன்னிச்சிடு பவி, என்ன மன்னிச்சிடு பவி.
ஏய் டிடி, ஒருவேளை நீங்க நினைச்சது நடந்திருந்தா நானாவது செத்துதான் பொணமாகிருப்பேன். ஆனா டிடி தன் மானத்தை இழந்து உயிரோடவே ஒரு பொணம் மாதிரி வாழ்ந்திருப்பா.
ஆமாமா, பவி மட்டும் கரெக்டான நேரத்துல வந்து காப்பாத்தலன்னா அந்த அவமானத்திலேயே நான் செத்து போயிருப்பேன்.
நல்லது நினைச்சா ஒரு நல்லது திரும்பி வரும், அதுவே கெட்டது நினைச்சா அது ரெண்டு மடங்கா திரும்பி வரும். வயசுல பெரியவங்க இத கூட புரிஞ்சுக்காம ஒரு சின்ன பொண்ண கொம்பு சீவி விட்டு அனுப்பியிருக்கீங்க.
அம்மா, நாம நினைக்கிற மாதிரி இல்லம்மா பவி. அவ இடத்துல வேற யாரு இருந்திருந்தாலும் அப்படியே போகட்டும்னு விட்டுட்டு தான் போயிருந்திருப்பாங்க. உயிரை பணையம் வச்சு காப்பாத்தி இருந்திருக்க மாட்டாங்க. ஆனா அர்ச்சனாக்கு ஒரு பிரச்சனை வந்தப்போ பவி அந்த பழியை ஏத்துக்க தயங்கவே இல்ல. இன்னைக்கு எனக்கு ஒரு ஆபத்து வந்தப்ப இவ என்ன காப்பாத்த ஒரு நிமிஷம் கூட யோசிக்கலம்மா. அப்பதாம்மா புரிஞ்சுக்கிட்டேன், நாம தான் அவளை எதிரியா பாக்குறோமே தவிர பவி நம்மள அப்படி பார்க்கவே இல்ல. இத உணர்ந்த அடுத்த நிமிஷமே நான் பவி கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டேன்.
நான் மட்டும் இல்ல, நாம எல்லாருமே பவிக்கு நிறைய கெட்டது பண்ணிருக்கோம். அதுக்கெல்லாம் ஆயிரம் மன்னிப்பு கேட்டாலும் போதாது. போதும், நடந்தது எல்லாத்தையும் இதோட மறந்துருவோம். இனியாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் எந்த வெறுப்பும் இல்லாம ஒரு குடும்பமா சந்தோஷமா இருக்கலாம். இத நான் புரிஞ்சுக்கிட்டேன், நீங்களும் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பவி கிட்ட மன்னிப்பு கேட்டு எல்லாத்தையும் இதோட விட்டுடுங்க ப்ளீஸ்.
வேணாம் டிடி, யாரும் எதுக்காகவும் மன்னிப்பு கேட்க தேவையில்லை. நீங்கெல்லாம் இது வரைக்கும் செஞ்சது தப்புன்னு மனசளவுல புரிஞ்சுக்கிட்டு மாறினாலே போதும். மன்னிப்பை விட பெரிய விஷயம் மாற்றம் தான். அததான் நான் உங்ககிட்ட எதிர்பார்க்கறேன். இதுக்கு மேல எல்லாத்தையும் மறந்துட்டு என்னை ஏத்துக்கிறதும் இல்ல எதிரியா நினைக்கிறதும் உங்க விருப்பம்.
என்ன பவி சொல்ற? டிடி இப்படி ஒரு காரியத்தை பண்ண பார்த்தாளா? எப்படி பவி அவளை சாதாரணமா விட்டுட்டு வந்த? டிடி என் கூட பிறந்தவ தான். ஆனா நானே சொல்றேன், அவ செஞ்ச காரியத்துக்கு அவளை அப்படியே விட்டுட்டு வந்திருக்கணும்.
டேய், என்ன பேசுற? அவ தப்பே செஞ்சிருந்தாலும் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல எப்படி அவளை விட்டுட்டு வர முடியும்? அதுவும் பவியால என்னைக்குமே அப்படி செய்ய முடியாது. என்ன பொறுத்த வரைக்கும் அவ டிடிய காப்பாத்துனது கரெக்ட் தான். ஆனா பவி, நீ செஞ்ச தப்பு என்ன தெரியுமா? டிடிய மன்னிச்சு விட்டது.
ம்
அதை என்னால ஏத்துக்கவே முடியாது.
ஆமா பவி, நீ பேசாம போலீஸ் கிட்ட சொல்லிருக்கணும். நீ ஸ்டேஷன்ல கஷ்டப்பட்ட மாதிரி அவளும் கஷ்டப்பட்டிருக்கணும். டிடிக்கு அப்பதான் புத்தி வரும்.
நந்து, டிடியே தப்ப உணர்ந்து மன்னிப்பு கேட்டுட்டா. அதுக்கு மேல அவளை தண்டிக்கிறது நியாயமே இல்ல. நான் சரியாதான் செஞ்சிருக்கேன்.
நாங்க பவிக்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும், நீங்க வெளியே போங்க.
ஏன் எங்களை வெளியே அனுப்பிட்டு இங்கேயே வச்சு பவியை தீர்த்து கட்டலான்னு பாக்குறீங்களா?
டேய், நீயும் புரியாம என்னத்தையாவது பேசாத. போ, நாங்க பவிட்ட பேசணும்.
நீங்க போங்க.
சொல்லுங்க, என்ன பேசணும்? சித்தி, ஐயோ எழுந்துருங்க எழுந்துருங்க. நீங்க என்ன பண்றீங்க?
எங்களை மன்னிச்சிரு பவி. உன்னை எங்களுக்கு எதிரின்னு நினைச்சு யாரும் யாருக்கும் செய்யக்கூடாத விஷயத்தெல்லாம் நாங்க உனக்கு செஞ்சுட்டோம்.
ஆ,
அதெல்லாம் எதையும் மனசுல வச்சுக்காம இன்னைக்கு நீ என்னோட பொண்ண ஒரு ஆபத்துல இருந்து காப்பாத்திருக்க. உன்னை போய் தப்பா நினைச்சிட்டோமேன்னு என் உடம்பெல்லாம் கூசுது.
ஆமாம் பவி, ஒருவேளை நீ மட்டும் டிடி அங்கிருந்து காப்பாத்தாம இருந்திருந்தா அந்த அவமானம் தாங்காம நாங்க மூணு பேருமே சூசைட் பண்ணி செத்து போயிருப்போம் பவி.
என்ன சித்தப்பா பேசுறீங்க? அப்படி ஒரு விஷயம் நடந்தா அது உங்களுக்கு மட்டும்தான் அவமானமா என்ன? நம்ம குடும்பத்துக்கே அது எவ்வளவு பெரிய அசிங்கம். அதுவும் இல்லாம பாட்டிக்கெல்லாம் தெரிஞ்சா அவங்க மனசளவுல எவ்வளவு உடைஞ்சு போயிருவாங்க. அப்படி இருக்கிறப்போ என்னால எப்படி டிடிய விட்டுட்டு வர முடியும்? எல்லாத்துக்கும் மேல ஒரு பொண்ணா டிடி எந்த மாதிரியான வார்த்தைலாம் இந்த சொசைட்டில ஃபேஸ் பண்ண வேண்டி வரும்னு எனக்கு நல்லாவே தெரியும் சித்தப்பா. டிடின்னு இல்ல, அந்த இடத்துல யாரா இருந்தாலும் நான் அவங்கள காப்பாத்தி தான் கூட்டிட்டு வந்திருப்பேன்.
அந்த மனசு இருக்கிறதுனாலதான் பவி வாழ்க்கையில உனக்கு எல்லாமே நல்லதா நடந்துட்டு இருக்கு. எண்ணம் போல வாழ்க்கைன்னு ஏன் சொல்றாங்கன்னு நீயே எங்களுக்கு புரிய வச்சிட்ட பவி.
ஆமாம் பவி, நாங்க திருந்திட்டோன்னு வார்த்தையா சொல்றதை விட இனிமே நாங்க வாழப்போற வாழ்க்கையே சொல்லும். இதுக்கப்புறம் எங்களால உனக்கு எந்த ஒரு தொந்தரவும் வராது பவி. இது சத்தியம் பவி.
என்னன்னு இனிமே நமக்கு பவி எதிரி இல்லைன்னு டிடி சொன்ன மாதிரியே நம்ம எல்லாரும் ஒத்துமையா இருப்போம்னு இதை தானே அம்மாவும் ஆசைப்பட்டாங்க.
ஆமா ஜோதி, அம்மா ஆசைப்படி நடந்துக்கிறது தானே பிள்ளைங்களுக்கு அழகு. இனிமே நம்ம அப்படியே இருப்போம்.
பவி, இனி நாங்களும் உன்னை எதிரியா நினைக்கல, நீயும் எங்களை அப்படி நினைக்காத, சரியா?
நான் எப்பவுமே உங்களை அப்படி நினைச்சதே இல்ல அத்தை. உங்களெல்லாம் நான் வேலை வாங்கி கொடுமைப்படுத்தினது கூட நீங்க ஏதோ ஒரு பாயிண்ட்ல மனசு மாறி செஞ்ச தப்ப உணர்வீங்கன்னு தான்.
அந்த மாற்றம் இப்போ உங்களுக்குள்ள வந்ததை பாக்குறப்போ இந்த உலகத்திலேயே அதிகமா சந்தோஷப்படுறது நானாதான் இருப்பேன். இது வரைக்கும் நடந்த எல்லாத்தையும் நம்ம மறந்துடலாம். முக்கியமா இப்ப நடந்த எதையும் பாட்டிக்கு சொல்ல வேண்டாம். அவங்க வேண்டுதலை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரப்ப நாம எல்லாரும் ஒரே குடும்பமா ஒன்னா இருக்கணும். அதை பார்த்து பாட்டி சந்தோஷப்படணும். அது ஒண்ணுதான் என்னோட ஆசை.
உன் ஆசை கண்டிப்பா நிறைவேறும் பவி, அதுக்கு நாங்க கேரண்டி.
சரி பவி, நீ எந்த வேலையும் செய்ய வேண்டாம். நீ படுத்து ரெஸ்ட் எடு. எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம். இவ்வளோ நாளா இந்த வேலையெல்லாம் நாங்க ஒரு தண்டனையா செஞ்சோம். இனிமே உனக்கு செய்ய வேண்டிய கடமையா நாங்க செய்யறோம். நீ நல்லா ரெஸ்ட் எடு. வாங்க போலாம்.
இதுக்கப்புறம் எங்களால உனக்கு எந்த ஒரு தொந்தரவும் வராது பவி. இது சத்தியம் பவி.
பாத்தீங்களாங்க அந்த ஜோதிய ஒரே நாள்ல எப்படி மட்டையா அந்த பவி பக்கம் போய் மடங்கிட்டான்னு?
ம்,
கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம அவ கால்ல போய் விழுந்து மன்னிச்சிரு பவின்னு சொல்றா. ஐயோ, எப்படிங்க ஒருத்தரால உடனே இப்படி மாற முடியும்? ஐயோ, குரங்கு கூட இப்படி பல்ட்டி அடிக்காதுங்க. அவளால நாம எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சிருப்போம். அது எல்லாத்தையும் ஒரு ஒரே செகண்ட்ல மறந்துட்டாளே.
அதுதாண்டி எனக்கும் புரியல. இத முரளி செஞ்சிருந்தா கூட அது எனக்கு பெருசாவே தெரிஞ்சிருக்காது. வார்த்தைக்கு வார்த்தை பவிய ஒளிச்சு கட்டிடுவோன்னு சொல்லிட்டு ஜோதி எப்படி அவ பக்கம் தவணான்னு தான் எனக்கும் தெரியல. ஒத்துக்கிறேன், ஏதோ டிடிய ஆபத்துல இருந்து அவ காப்பாத்திருக்காதான். அதுக்குன்னு இது வரைக்கும் அவ செஞ்சதெல்லாம் சரியாயிருமா? ஏ, சூதாட்டத்துல நான் மாட்டி ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்டப்ப கூட அதுல இருந்து வெளியே வர பவிதான் எனக்கு உதவி பண்ணா. அதுக்குன்னு நாம என்ன அவ பக்கமா போயிட்டோம்?
அதுதாங்க நமக்கும் மத்தவங்களுக்கும் இருக்கிற வித்தியாசம். நம்ம புள்ள தானே ஒரு வேலைக்காரிய கல்யாணம் பண்ணிருக்கான். இதுவே அவங்களுக்கு நடந்திருந்தா இப்படி மாத்தி பேசியிருப்பாங்களா?
விட்டுத்தள்ளு சரிதா. யாரு எப்படி வேணாலும் மாறிட்டு போகட்டும், ஆனா நாம என்னைக்கும் மாற போறது கிடையாது. அவ நம்ம புள்ளைய கல்யாணம் பண்ணதை விட அவ தாத்தாவுக்கு என்ன நகம் வெட்ட வச்சா பாரு, அத மட்டும் என்னால மறக்கவே முடியாது. என் காலை புடிச்சிட்டு கிடந்த அந்த கந்தசாமி கிழவ அவன் காலை நான் பிடிக்கிற நிலைமைக்கு கொண்டு வந்துட்டா.
பவிய சாதாரணமா விடுறதுக்கு நான் என்ன அவ்வளவு மானங்கெட்டவனா?
உங்களை மட்டுமா? அன்னைக்கு என்னையும் தானே கீழே தள்ளிவிட்டா. அதெல்லாம் எப்படிங்க மறக்க முடியும்?
ம்,
இனிமே நம்ம எதுலயும் ஜோதி, முரளி, டிடி இவங்க யாரையும் கூட்டு சேர்த்துக்க வேண்டாம். நம்மளே பாத்துக்கலாம்.
அதான் கரெக்ட். அப்புறம் சரிதா, இப்போதைக்கு நாமளும் மனசு மாறி பேசிட்டதாவே அவங்க நம்பிக்கிட்டு இருக்கட்டும்.
ம்,
அதுக்கப்புறம் நேரம் பார்த்து அவளை ஏதாவது செஞ்சு விட்டுருவோம்.
சரிங்க. இப்ப அடுத்து என்னங்க பண்ணலாம்?
யோசிப்போம். ஊர்ல இருந்து அம்மா திரும்பி வர வரைக்கும் தான் நமக்கான டைம். அவங்க இங்க வரத்துக்குள்ள இவ கதைய மொத்தமா முடிச்சு ஏற கட்டினாதான் நாம நிம்மதியா இருக்க முடியும். சீக்கிரமாவே அதுக்குண்டான வேலையை நான் பார்த்துடுறேன்.
என்னாச்சு பவி? தூங்க போகாம ஏன் இங்க நடந்துட்டு இருக்க?
இல்ல அர்ஜுன், என்னோட இடது கண்ணு ரொம்ப நேரமா துடிச்சுக்கிட்டே இருக்கு. இடது கண்ணு துடிச்சா ஏதோ கெட்டது நடக்கும்னு சொல்லுவாங்க.
பவி, அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. கொஞ்ச நேரம் பதட்டப்படாம ரிலாக்ஸா உக்காந்து கண்ணை மூடு. இடது கண் துடிக்கிறதெல்லாம் நின்றும்.
இல்ல அர்ஜுன். ஆ இல்ல
உக்காரு உக்காரு பவி, கண்ணை மூடு.
அர்ஜுன்,
பவி, என்னாச்சு?
இல்ல அர்ஜுன், பாட்டிக்கு பாட்டிக்கு என்னமோ ஆன மாதிரி தோணுது. பாட்டி.
இந்தா தண்ணி குடி குடி. என்னாச்சு பவி? பாட்டிய பத்தி ஏதாவது கனவு கண்டியா?
ஆமா அர்ஜுன், வேண்டுதலுக்கு போன இடத்துல பாட்டிக்கு ஏதோ ஆக்சிடென்ட் ஆன மாதிரி கனவு வந்துச்சு.
அப்படியெல்லாம் எதுவும் இருக்காது பவி. சரி, நான் பாட்டிக்கே ஃபோன் பண்ணி தரேன், நீ பேசு.
மா, ஜூஸ் எடுத்துட்டு வாமா.
இந்தாங்கம்மா, இந்த ஜூஸை குடிங்க.
ஆ, அந்த போனை கொஞ்சம் எடுக்கண்ணா.
யாரு?
அதுமா அர்ஜுனன் வருதுமா.
ஆ, என் பேரன்தான். ஆ, கொஞ்சம் அட்டன் பண்ணி கொடு.
ஆ சரிம்மா.
அர்ஜுன்.
எங்க இருக்கீங்க பாட்டி? தூங்கிட்டீங்களா?
ஆ, இல்ல, ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன்.
ஹாஸ்பிட்டலா? என்னாச்சு பாட்டி?
ஆ, ஒரு சின்ன ஆக்சிடென்ட்மா.
அர்ஜுன், நான் சொன்னேன்ல பாட்டிக்கு ஆக்சிடென்ட் ஆகுற மாதிரி கனவு வந்துச்சுன்னு, பாத்தியா? பாட்டி, உங்களுக்கு ஒன்னும் இல்லையே? எந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கீங்க?
ஆ, பவி பவி, நீ முதல்ல பதறாத. எனக்கு ஒண்ணுமே இல்ல. கோயிலுக்கு போயிட்டு ரோட கிராஸ் பண்ணும்போது ஒரு லாரிக்காரன் இடிக்க வந்துட்டான். நல்ல வேளையா கிஷோர்னு ஒரு தம்பி தான் என்னை காப்பாத்துனான். கீழே விழுந்ததுல லேசா கையில மட்டும் கொஞ்சம் காயம் ஏற்பட்டுருச்சு, அவ்வளவுதான். ஹாஸ்பிட்டல்லாம் வேணான்னு தான் சொன்னேன். கிஷோரும் அவன் அம்மாவும் போயே ஆகணும்னு என்னை இங்க கூட்டிட்டு வந்துட்டாங்க.
பாட்டி, நீங்க எந்த ஹாஸ்பிட்டல்னு சொல்லுங்க, நாங்க ரெண்டு பேரும் உடனே கிளம்பி வரோம்.
அர்ஜுன், நீங்க கிளம்பி வர அளவுக்கு எனக்கு ஒண்ணுமே ஆகல. நான் தான் நல்லா இருக்கேன்னு சொல்றேன்ல. நானே நாளைக்கு ஊருக்கு கிளம்பி வரதான் போறேன். கூடவே துணைக்கே கிஷோர் தம்பியும் அவங்க அம்மாவும் வரேன்னு சொல்லிருக்காங்க. நீங்க தேவையில்லாம பயப்படாதீங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், என்னை காப்பாத்தின கிஷோர் படிச்சுட்டு சரியான வேலை இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறானா. அவங்க அம்மா என்கிட்ட சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஊருக்கு வந்ததும் நம்ம கம்பெனிலேயே கிஷோருக்கு வேலை போட்டு கொடுக்கணும். என் உயிரை காப்பாத்தினதுக்கு நான் செய்யற நன்றி கடனா இது இருக்கணும்.
அதெல்லாம் பண்ணிக்கலாம் பாட்டி, நீங்க பத்திரமா வாங்க, அது போதும்.
மா, ஒரு நிமிஷம் தாங்களேன், நான் பேசுறேன்.
ஆ ஆ ஒரு நிமிஷம் அர்ஜுன். ஆ, தம்பி கிஷோர் உன்கிட்ட பேசணுமா?
ஆ கொடுங்கம்மா. ஆ பிரதர், நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க. நானும் எங்கள் அம்மாவும் உங்கள் பாட்டி கூட தான் இருக்கோம். நாங்கள் அவங்கள சேஃபாக கூட்டிகிட்டு வந்துடுறோம்.
ரொம்ப தேங்க்ஸ்ங்க. நீங்க யாரு என்னன்னு கூட தெரியாது, பெரிய ஹெல்ப் பண்ணிருக்கீங்க. பாட்டிய மட்டும் பத்திரமா கூட்டிட்டு வந்துருங்க, அது போதும். நீங்க வர்றதுக்கு ஃப்ளைட் எல்லாம் நாங்க புக் பண்ணிடுறோம். நீங்க டீடைல்ஸ் மட்டும் அனுப்பிடுங்க.
ஆ சரிங்க.
சரி விடு பவி, அதான் பாட்டி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்களே. அந்த கடவுள் தான் யாரோ கிஷோரா வந்து பாட்டியை காப்பாத்திருக்காங்க போல. நீ பயப்படாம தூங்கு, பாட்டி தான் நாளைக்கு வந்துருவாங்களா, பாத்துக்கலாம் வா.